நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கிளையின் சார்பாக எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. பல்லடம் அண்ணா நகரில் நடைபெற்ற இந்த தெருமுனை கூட்டத்தில் அபூபக்கர் சித்திக் ஷா ஆதி கலந்து கொண்டு ரத்தம் சிந்திய இஸ்லாமியர்கள் என்னும் தலைப்பில் சிறப்புரையாற்றினார். அன்சர் எம் ஐ சி கலந்து கொண்டு சிறுக்கு ஒழித்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தலைப்பில் உரையாற்றினார். இதில் மாவட்ட துணைச் செயலாளர் காஜாபாய் ஜெய்லானி, மாவட்ட மாணவரணி செயலாளர் அன்சர், கிளைத் தலைவர் சிராஜுதீன், கிளைச் செயலாளர் மீரான், பொருளாளர் அப்துல் காதர் மற்றும் கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோல் கோம்பை தோட்டம் பள்ளி வளாகத்தில் மாணவ மாணவியர்களுக்கு நல்லொழுக்க பயிற்சி தர்பியா என்ற முகாம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநிலச் செயலாளர் அல் அமீன், மாவட்ட மாணவரணி செயலாளர் அன்சர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பயிற்சி வழங்கினர்.
எந்த நேரத்தில் சுதந்திரம் பெற வேண்டும் என்பதை அன்றைக்கு இருந்த தலைவர்கள் முடிவெடுத்தார்கள். மகாத்மா காந்தி, நேரு, வல்லபாய் பட்டேல், அபுல் கலாம் ஆசாத், உஸ்தாத் பிஸ்மில்லா கான் இவர்கள் எல்லோரையும் சேர்ந்த ஒரு கமிட்டி, ஒரு குழு அன்றைக்கு அமைக்கப்பட்டது. எந்த நாள் சுதந்திரம் பெற வேண்டும், எத்தனை மணிக்கு சுதந்திரம் பெற வேண்டும் என்று அந்த தலைவர்கள் முடிவெடுத்தார்கள். நான் சொல்கிற வார்த்தை உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். கூகுள் எடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து ஹிஜ்ரி டேட் அப்படின்னு கொடுங்க. ஹிஜ்ரி டேட்னா என்னன்னு இந்துக்களுக்கு தெரியாது. தெரியுற மாதிரி சொல்றதா இருந்தா தமிழ் கேலண்டர் இருப்பது போல, ஆங்கிலேய கேலண்டர் இருப்பது போல முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடிய கேலண்டர் முறைக்கு ஹிஜ்ரி கேலண்டர் என்று பெயர். ஹிஜ்ரி கேலண்டர் என்று கொடுத்தால் முஸ்லிம்கள் ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? அது ரமலான் என்று முடிவெடுப்பதற்கு ஹிஜ்ரி கேலண்டர் அடிப்படையில் தான் பிறை பார்த்து தான் முஸ்லிம்கள் நோன்பு வைப்பார்கள், பிறை பார்த்து தான் நோன்பை முடிவு செய்வார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து ஹிஜ்ரி டேட் என்ன தெரியுமா? ரமலான் மாதம் இருபத்தி ஏழாம் நாள்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.